அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம தினமும் பார்க்குற ராசி சக்கரத்தில் 10வதாக வரும் ராசி தாங்க மகரம் ராசி. ரொம்பவும் அருமையான ராசிங்க மகர ராசி. இந்த மகர ராசி அன்பர்களை பார்த்தீங்களா, அடுத்தவங்க இந்த ராசியில் பிறந்திருக்கூடாதா அப்படின்னு ஏங்குற அளவுக்கு இருக்கக்கூடிய ராசி தான் மகரம் ராசி. இவங்களை பார்த்தீங்களா எப்பவுமே கடின உழைப்பாளியாக இருப்பாங்க, ரொம்பவும் பொறுப்பானவங்களாகவும் இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் லட்சியவாதிகளாகவும் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய நண்பர்கள் தான் நம்மளுடைய மகரம் ராசி நண்பர்கள். இவங்களை பார்த்தீங்களா எப்பவுமே மன உறுதியும் தன்னம்பிக்கையும் அதிகமாகவே இருக்கும். எதையுமே இவங்க தீவிரமாக சிந்தித்து பொறுமையோட செயல்படக்கூடிய நண்பர்கள் தான் நம்மளுடைய மகரம் ராசி நண்பர்கள். இப்படிப்பட்ட அற்புதங்கள் குணம் நிறைந்த மகர ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, சாதகமான பலன்கள் காத்திருக்கிறதா அல்லது பாதகமான பலன்கள் காத்திருக்கிறதா, அவங்க எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்க வேணும் அப்படிங்கிற எல்லா தகவல்களுமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் மகர ராசி அன்பர்களுக்கு நட்சத்திர ரீதியாக எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது அப்படிங்கிற எல்லா தகவல்களையுமே வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகரம் ராசி ரொம்பவும் அருமையான ராசிங்க. உத்ராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் அவிட்டம் 1, 2 பாதங்கள் வரைக்குமே மகரம் ராசிக்குரிய நட்சத்திரங்கள். மகர ராசி அன்பர்களுக்கு கிரக நிலையை பார்த்தோம் அப்படின்னா தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி ராகு, சுகஸ்தானத்தில் சுக்கிரன், ரணருண ரோகஸ்தானத்தில் சூரியன் சந்திரன் குரு, கலத்திரஸ்தானத்தில் புதன், அஷ்டமஸ்தானத்தில் செவ்வாய் கேது என கிரகங்களானது உங்களுக்கு வலம் வருகிறதுங்க. இதனால் இந்த வாரத்தில் எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது? இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே எதுலேயுமே நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. அடுத்தவங்களை நம்பி எதுலேயுமே ஈடுபடாமல் இருப்பது நல்ல ஒரு பலன்களை உங்களுக்கு கொடுக்குங்க. அதே மாதிரி சந்திரனோட சஞ்சாரத்தினால ஆன்மீக ஸ்தலங்களுக்கு செல்ல வேண்டி கூட இருக்கலாம். நீண்ட நாட்களாகவே நீங்கள் நடந்து முடியாமல் இருந்த ஒரு வேலையை இந்த டைமில் நடக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. அதே மாதிரி தந்தையோட உடல்நிலையிலும் கவனமாக இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்ததாக கடன் விவகாரங்கள் கால தாமதமாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இந்த டைமில் இருக்குது. இந்த கடனை நம்ம கட்டணும்னு நினைப்போம், ஆனால் அது கட்ட மாட்டோம். வரவேண்டிய பணமானது தாமதப்படுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த வேகமானது கொஞ்சம் உங்களுக்கு இந்த டைமில் குறையும். அப்படி இருந்தால் கூட வருமானது வழக்கம் போலவே வருமானமானது இருக்கும். உத்தியோகஸ்தாரர்களுக்கு கவனமாக பயணம் செய்வது, பணி செய்வது ரொம்பவும் நல்லது.
அடுத்ததாக குடும்பத்தில் இருப்பவங்களையும் வாழ்க்கை துணையும் அனுசரித்து செல்வது நல்ல ஒரு பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். பெண்களுக்கு பொறுத்த வரைக்குமே நீண்ட காலமாகவே இழுபறியாக இருந்து வந்த வேலைகள் அனைத்துமே வார இறுதியில் நடந்து முடியறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனம் செலுத்தினால் இந்த வாரம் உங்களுக்கு யோகமான காலமாக தான் அமையும். கலைத்துறையினருக்கு பொறுத்த வரைக்குமே வாய்ப்புகள் அதிகரிக்கும். அரசியல் துறையினருக்கு லாபமானது ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மாணவர்களுக்கு பொறுத்த வரைக்குமே கல்வியில் கூடுதல் கவனம் செலுத்தி பாடங்களை படிப்பது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அடுத்ததாக நட்சத்திர ரீதியாக எப்படிப்பட்ட பலன்கள் காத்திருக்கிறது? மகர ராசி நண்பர்களுக்கு உத்ராடம் 2, 3, 4 பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே பிடித்தமான ஒருவரை சந்திக்க நேரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால் மனதிற்கு மகிழ்ச்சி உண்டாகும். சக பாகஸ்தாரர்களுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. கூடியவரை வீண் விவாதங்களில் நீங்கள் ஈடுபடாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே சிக்கனமாக நடந்து கொள்வது அவசியமாகிறது. நெருங்கிய நண்பர்களுடன் சண்டை சச்சரவுகள் ஏற்பட நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. பண உதவி எதையுமே எதிர்பார்த்து கொண்டிருந்தால் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறு அதிகமே இந்த டைமில் இருக்குது. அவிட்டம் 1, 2 பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் இந்த வாரம் பிள்ளைகள் விவகாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் காணப்படும். முன்பு இருந்ததை விட குழந்தைகளானது கவனமோடு படித்து நல்ல ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலமானது திருமணம் நிச்சயப்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் அமையுங்க. அதே மாதிரி நீண்ட நாட்களாகவே இருந்து வந்த மனக்கவலைகள் அனைத்துமே தீர்ந்து உங்களுக்கு நல்ல அற்புதமான காலங்கள் அமைய நிறைய வாய்ப்புகள் இந்த டைமில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். மகர ராசி அன்பர்களுக்கு என்னென்ன பலன்கள் சாதகமாக அமைஞ்சிருக்கு? ஐந்துக்குரிய சுக்கிரன் ஐந்தாம் இடத்திலேயே ஆட்சி பலம் பெறுவது இந்த வாரத்தோட சிறப்பு அப்படின்னு சொல்லலாங்க. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்குமே அற்புதமாகவே இருக்கும். அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல்களில் உள்ள பிரச்சனைகள் அனைத்துமே தீரக்கூடிய ஒரு அற்புதமான காலமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஆறாம் இடத்துல உள்ள சூரியன் உங்களுக்கு வெற்றியும் நிம்மதியும் ஆத்ம பலத்தையும் தரக்கூடிய ஒரு யோகங்களும் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. 6ல் புதன் விலகி ஏழாம் இடத்துல இருந்து உங்களோட ராசியை பார்வை இருக்கிறாரு. பாக்கியஸ்தானமான அதிபதி ராசியை பார்வையிடுறதுனால சுறுசுறுப்பும் புதிய சிந்தனைகளும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு அற்புதமாக உண்டாகக்கூடிய ஒரு யோகமான காலமாகவும் அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி ஒரு சில விஷயத்துல மட்டும் நீங்கள் கவனமாக இருக்க வேணும். எந்தெந்த விஷயத்துல கவனமாக இருக்கும்? வாக்குஸ்தானத்தில் ராகு இருக்கிறாருங்க. சாதாரண பேச்சு கூட வேறு வேறு அர்த்தங்களில் எடுத்துக்கொள்ளப்பட்டு அதில் பெரிய பிரச்சனைகளை உருவாக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. செவ்வாய் ராகுவை பார்க்கறதுனால உடல்நிலையில் கொஞ்சம் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி சகோதர வகையில் உறவுகளில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேணும். காரணம், அஷ்டமத்தில் செவ்வாய் இருக்கிறது உங்களுக்கு பல பிரச்சனைகளை சந்திக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது.
அதே மாதிரி உங்களோட பேச்சு வார்த்தைகளில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களோட பிரச்சனைகள் எல்லாமே சரியாக முருகன் வழிபாடு உங்களுக்கு கை கொடுக்குங்க. ஏதாவது ஒரு திருப்புகழை பூஜை அறையில் நீங்கள் சொல்கிறது புண்ணிய பலன் உங்களோட கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து அற்புதமான காலங்களாக உங்களுக்கு மாறும் அப்படின்னு சொல்லப்படுது. வியூகங்கள் மூலம் பல வெற்றிகளை காணும் மந்தனின் ஆதிக்கம் கொண்ட மகர ராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் சுயோகமான காலங்களாக அமைய போகுதுங்க. சூரியன் 6ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. உடலுக்கு சின்ன சின்ன வியாதி தொந்தரவுகள் ஏற்பட நிறைய வாய்ப்புகள் இருக்கு. உரிய முறையில் மருத்துவ சிகிச்சை எடுத்துக்கொள்ளுங்க. அனாவசியமாக கடன் வாங்காதீங்க. அதை திருப்பி செலுத்த முடியாமல் ரொம்பவும் சங்கடப்படக்கூடிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி சந்திரனோட நகர்வுகளானது உங்கள் தொழிலோடக்கு உதவிகரமாக இருக்குங்க. ஏற்ற இறக்கமாக வியாபாரம் நடந்தால் கூட பண இறுக்கம் இருக்காது. அரசாங்க காரியங்களில் அலட்சியமாக இருக்க வேண்டாங்க. செவ்வாய் பகவான் 8ஆம் வீட்டில் இருக்கிறாருங்க. போட்டி பந்தயங்களில் வெற்றி பெறக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வழக்குகள் உங்களுக்கு சாதகமாகவே முடியுங்க. புதன் 7ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. துணிவோடு நீங்கள் சிந்தித்து செயல்பட்டு காரியத்தில் வெற்றி பெறக்குவீங்க. வியாபார விஷயமாக வெளிநாடு செல்வீங்க. அதே மாதிரி ஏற்றுமதி இறக்குமதி தொழில் சிறப்பாகவே இருக்கும். குரு 6ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. சகோதர சகோதரி வகையில் பண விரயம் உண்டாகும். உறவினர்களுக்கு உதவி செய்வீங்க. தொழிலுக்கு இருந்து வந்த எதிர்ப்புகள் அனைத்துமே இனி சரி செய்வீங்க. சுக்கிர பகவான் 3ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. வீட்டில் மங்கள நிகழ்ச்சிகள் களை கட்டக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக உங்களுக்கு இருக்குன்னு சொல்லலாம். உறவினர்களோட வருகையால் விருந்து நிகழ்ச்சிகள் அமோகமாகவே நடக்கும். சனி 3ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறாருங்க. எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு எந்த காரியத்திலுமே இறங்காதீங்க. கட்டுமான தொழில் சுணக்கமாக நடக்குங்க. இரும்பு உலோகம் சம்பந்தப்பட்ட வேலைகளில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் சிறப்பு. ராகு 2ஆம் வீட்டில் இருக்கிறாருங்க. தொழில் வந்த எதிர்ப்புகள் அனைத்துமே முறியெடுத்து பல வெற்றிகளை நீங்கள் சாதித்து அற்புதமான காலங்களாக உங்களுக்கு மாறப்போகுது. கேது 8ஆம் வீட்டில் இருக்கிறாருங்க. தந்தையோடு வாக்குவாதம் செய்வீங்க. அதே மாதிரி நீங்கள் லட்சுமி நாராயணனை தொடர்ந்து வழிபட்டு வாங்க. உங்களுடைய சங்கடங்கள் அனைத்துமே தீர்ந்து பல மகிழ்ச்சிகள் பொங்க நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி மகர ராசி அன்பர்களை பார்த்தீங்களா, பாவங்கள் புண்ணியங்கள் அனைத்துமே நியாயங்கள் தவறாமல் நேர்மையாக பூவுலகில் பயனளிக்கும் புண்ணியவனே சாய் மகனே அருள் தருவாய் போற்றி போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை விளக்கெண்ணெய் நெய் தீபம் ஏற்றி நீங்கள் இந்த பாடலை 27 முறை நீங்கள் பாராயணம் செஞ்சு உங்களோட கஷ்டங்கள் அனைத்துமே மனதார நினைத்து நீ வழிபட்டு வாங்க. உங்களோட வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நிகழ்வதை உங்களால் காண முடியுங்க. அதே மாதிரி சனிக்கிழமை தோறுமே சனிக்கிழமை சனி பகவானுக்கு எள் முடிச்சு தீபம் ஏற்றி வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. திருவோண விரதம் மற்றும் ஏகாதசி விரதம் இருப்பது, பெருமாள் கோவில்களுக்கு சென்று நீங்கள் வழிபடுவதும் விஷ்ணு நமஸ்ராம பாராயணம் செய்வதும் ரொம்ப ரொம்ப சிறந்தது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய மகர ராசி அன்பர்களை பார்த்தீங்களா, குலதெய்வத்தை தொடர்ந்து வழிபடுவதும் மிக முக்கியம்.
வருடத்திற்கு ஒரு முறை திருப்பதி ஏழுமலையானை தரிசிப்பது அல்லது திருச்செந்தூர் முருகனை வழிபடுவதும் தொடர்ந்து வழிபடுவது உங்களோட வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடக்கும். அது மட்டும் இல்லாமல் மனதில் மன மகிழ்ச்சியானது ஏற்படுற நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. தொடர்ந்து இதை செஞ்சு பாருங்கள், உங்களோட வாழ்க்கையில் பல அற்புதங்கள் நடக்குங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் மகர ராசி நண்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சென்றடைங்க. அதே மாதிரி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. இதே போல் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படுங்க. டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம், நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி உங்களோட ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது மகர ராசிக்கார அன்பர்களாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் யூஸ் ஆகட்டும். உங்களோட இஷ்ட தெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களோட கருத்துக்களை மறக்காமல் சொல்லுங்கள். நீங்கள் என்ன ராசி நட்சத்திரம் அப்படிங்கிறத மறக்காமல் சொல்லுங்கள். All use thank.